அனைத்தையும் சுட்டெரித்தீரே, எங்களின் குற்றங்களை. ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நான் இன்றைக்கு உன்னை விடுவிக்கப் போகிறேன். இந்த உலகத்திலே பாவம் மிக கொடியது. உனக்கு ஒருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், உன்னை உள்ளம் கைகளில் வரைந்திருக்கிறார். ஒரு சகோதரியை பார்க்கிறேன். கடந்த 4 மாதங்களாக உன்னுடைய குடும்பத்திலே பல பிரச்சனைகள் போராடி கொண்டிருக்கிறது. இரவு நேரத்திலே உங்களால் தூங்க முடியவில்லை. இரவு நேரத்திலே பிசாசினுடைய போராட்டம் அதிகமாக உங்களுடைய குடும்பத்திலே இருக்கிறது. இரவு நேரத்தில் அதிகமாக இருக்கிறது. பிள்ளைகளை வைத்து நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய குடும்பத்திற்குள்ளாக சமாதானம் இல்லை. ஆண்டவர் என்னை விடுவிப்பாரா? நீங்கள் விரும்பினால் கைகளை விரிச்சு ஆமென். அவங்களுக்காக நான் ஜெபிக்க போறேம்மா. வாங்க. குடும்பத்துக்குள்ளாய் சமாதானத்தையும் பிரச்சனைகளையும்
Amen, amen. Yes, yes. Thank you, Lord. Thank you, Lord.
தூங்க விடாமல் போராடுகிற பொல்லாதாவின் கிரியைகள் துரைத்தனங்களையும் அதிகாரம் புரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அதையும் இயேசு நாமத்தில் வெளியே போ.
Thank you, Lord. Thank you, Lord. Amen, amen, amen. Yes, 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 yes.
Come on the name of Jesus.
Amen,
வாலிப தங்கச்சியை பார்க்கிறேன். நீ இயேசுக்காய் வாழ விரும்புகிறாய், ஆனால் இந்த உலகம் உன்னை மேற்கொண்டே போய் கொண்டிருக்கிறது.
amen. இயேசுவே.
ஆண்டவருக்கான வாழ விரும்புகிறேனே, இன்றைக்கு ஆண்டவர் என்னை தம்முடைய பரிசுத்தாவினால் நிறைப்பாரா? இன்னைக்கு பரிசுத்தாவியின் அபிஷேகம் தான் எனக்கு வேணும் வந்திருக்க ஒரு அன்பு தங்கச்சியை பார்க்கிறேன்.
Amen.
மகளே, நீ வரையா? பரிசுத்தாவின் வல்லமையை நீ கேட்ட நிமித்தமாய் கர்த்தருடைய கரம் உனக்காக ஒரு விசேஷித்த வாசல் திறக்கிறது.
Amen, amen, amen.
இதோ பரிசுத்தாவின் வல்லமை சர்ச்சுக்குள் இறங்குவதாக.
Yes, yes, yes.
Touch the name.
Amen, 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 amen. Thank you, Lord. Thank you, Lord Jesus.
Touch.
தொடுங்க ஆண்டவரே. நீ தொடும் ஆண்டவரே.
Hallelujah.
Thank you,
சகோதரியை பார்க்கிறேன்.
Jesus.
அடிக்கடி உங்களுக்கு வயிற்று வலிகள் வருகிறது.
Thank you, Lord. Thank
துரைத்தனங்களை அதிகாரங்களை உறிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகள் மேலிருந்து இயேசு நாமத்தால் ஜெபிக்கிறேன்.
you, Lord. Amen. Amen. Amen.
வயிற்று வலி பலப்படுத்தி கொண்ட பொல்லா சர்ப்பத்துக்கு Come on the name.
Thank you, Jesus.
சரச்சுகள் போடுகிற பொல்லாத பிசாசின் வல்லமைகள் இயேசு நாம சிறை வெளியேறு.
Yes, yes, yes. எல்லா கிரிகள். ஆமென், ஆமென். இயேசுவின் நாமத்தினால போகட்டும், போகட்டும்.
Come out.
இயேசுவின் நாமத்தினால வெளியேறுவதாக.
போ. அப்படியே படுக்க வச்சு.
Yes, Jesus, Jesus, Jesus.
போ.